ஓம் சக்தி. டென்மார்க் ஸ்ரீ அபிராமி அம்மன் ஆலய கேதார கௌரி விரத விஞ்ஞாபனம். அம்பிகை அடியார்களே, ஸ்ரீ அபிராமி அம்பாள் ஆலயத்தில் கேதார கௌரி நோன்பு விழா இடம்பெறுவதற்கு அம்பாளின் திருவருள் கைகூடியுள்ளது. 2/10/2025 வியாழக்கிழமை அன்று கேதார கௌரி நோன்பு ஆரம்பமாகி 21 நாட்களும் அம்பாளுக்கு அபிஷேக யாக பூசைகள் இடம்பெறும். இறுதி நாளாகிய 20/10/2025 திங்கட்கிழமை மாலை 3 மணியளவில் அபிஷேக தீபாராதனைகளுடன் வெகு விமரிசையாக பூசை ஆரம்பமாகி கேதார கௌரி நோன்பு விளக்கு பூசையுடன் நிறைவு பெறும். கேதார கௌரி நோன்பு காப்பினை ஸ்ரீ அபிராமி உபாசகி அம்மையாரின் திருக்கரங்களினால் அணிய விரும்பும் அடியவர்கள் முன்கூட்டியே ஆலயத்துடன் தொடர்பு கொண்டு தங்கள் பெயர்களை பதிவு செய்து கொள்ளவும். இந்நிகழ்வில் அம்பிகை அடியார்கள் அனைவரும் வருகை தந்து கலந்து சிறப்பித்து அம்பாளின் திருவருளை பெற்றுய்யுமாறு வேண்டிக் கொள்கின்றோம். ஆலயத் தொடர்புக்கு தொலைபேசி எண் 0045 91447926.